Hi viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூணு பருப்பு மூணு பருப்பு வச்சு முருங்கை இலை போட்டு ஒரு அருமையான போண்டா, முப்பருப்பு முருங்கை இலை போண்டா, செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதை வந்து நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இது நான் ஏற்கனவே ஆற்றுல பண்ணினது தான், நிறைய தடவை நான் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து சரி நம்ம நேயர்களுக்கும் இதை வந்து கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஏன்னா எல்லாருமே ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாருமே விரும்புவாள். சும்மா சும்மா என்ன இந்த குணுக்கு, உளுந்து போண்டா, வடை அந்த மாதிரி பண்ணுறத விட இது கொஞ்சம் நான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நான் பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோமா? இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு அரை டம்ளர் பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி. இது அதாவது ஒரு இங்கேருந்து வரேன், ஒரு முழு உருளைக்கிழங்கு, ஒரு இவ்வளோ பெருசு முழு உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, நல்லா குக்கரில் வேக வச்சு வச்சுக்கணும். கப்பில் வந்து அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு வெள்ளை உளுத்தம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு அரை கப்பு வந்து துவரம் பருப்பு, தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, ஓ அதாவது பச்சை மிளகாய் தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதே மாதிரி இஞ்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதே மாதிரி ஒரு ஒரு கப்பு சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து கொத்தமல்லி தழை, ஒரு கப்பு வந்து முருங்கை இலை நல்லா அலம்பி நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கி நல்லா காய வச்சு அலசி வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவு பெருங்காயம், வேணும்னா ஜலம் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன், தேவைப்பட்டால் பண்ணலான்னுட்டும், பொரிக்கிறதுக்கு எண்ணெய். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலு சாமான்களையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சு அரைச்ச மாவு தான் இது. இது எப்படி இருக்கணும்னா, அரைச்ச மாவு பாருங்க, இப்படி இப்படி இவ்வளோ கெட்டியாக நீங்கள் அரைக்கணும். பாருங்க, பார்த்தா இப்படி இப்படி கிள்ளி போட்டால் இப்படி விழணும். அந்த மாதிரி நீங்கள் அரைக்கும் போதே அரைச்சிடணும். அரைக்கும் போதே நீங்கள் தண்ணி விட்டு அரைச்செல்லாம் ரொம்ப கஷ்டம். பாருங்க எவ்வளோ நைஸாக மெய்யாட்டம் இருக்கு பாருங்க, மாவு மாதிரி. கையில் கொஞ்சம் கூட இந்த குருணை அகப்படவே இல்லை. அந்த மாதிரி இதை வந்து இந்த நாலு சாமான்கள் மட்டும், அதாவது பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, இது நாளையும் ஊற வச்சு அரைச்சுண்டாச்சு. அந்த மாவு இது. இப்போது இதை ஒன் பை ஒன்னாக எப்படி கலக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா இப்படி ஸ்மாஷ் பண்ணிப்போம்.
இந்த போண்டா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து நிச்சயமாக எல்லாருமே இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், பிடிக்கும். குழந்தைகளுக்கு முதற்கொண்டு எல்லாருக்கும் பெரியவாலேருந்து சாஃப்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு மாவு இருக்குது. இப்போ இதில் எல்லாமே நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே உள்ளே போட்டுடலாம். தயிர், இஞ்சி, அரிசி மாவு, பச்சை மிளகா, முருங்கை இலை, கொத்தமல்லி தழை, பெருங்காயம், அப்புறம் ஒரே ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நான் இப்போது அந்த போண்டா வந்து இந்த வாசனை கொடுக்கும், அதுக்கு தான் போட்டாச்சா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. மாவுலேயே நீங்கள் உப்பு போட்டு அரைக்க வேண்டாம். கடைசியில் இந்த மாதிரி தேவையான அளவு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. மாவில் உப்பு போட்டுட்டேன்னா அது நீத்து போயிடும், மாவு சீக்கிரம் நீத்து போயிடும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை நல்லா இப்படி பிசைஞ்சுப்போம். இது மாவு வந்து நீங்கள் பிசைறதுலேயும் இருக்குது. சும்மா இப்படி க இப்படி மேலாக இப்படி பிசைஞ்சு இப்படி உருட்டி போட்டேன்னா அது வந்து சாஃப்டாகவும் அதே சமயம் கிறிஸ்பியாகவும் கிடைக்காது. அதனால் முதல்ல ரஃப்பாக இந்த உருளைக்கிழங்கெல்லாம் மசிகிற மாதிரி ரஃப்பாக இப்படி பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பவுலை இப்படி சாய்ச்சி வச்சுன்னுட்டு இப்படி அடித்து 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 ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு இப்படி போட்டுக்கோங்க. சுற்றி சுற்றி பிசைஞ்சுட்டேன்னா தான் நல்லா சாஃப்ட் கிடைக்கும். சும்மா ஏனோ தானோ மேலாக பிசையாதீங்க. இப்போது நம்ம பிசைஞ்சாச்சு, மாவை பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுவோம். அதுக்குள்ளேயும் அங்கே பாருங்க, நான் பேனில் வந்து எண்ணெய் வச்சு அது எண்ணெய் காயறது. அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இது இதையும் ஊற விடுவோம். ஊற விட்டுட்டு நம்ம இதை உருட்டி போட வேண்டியதுதான். எண்ணெயை வந்து ரொம்ப பொங்க பொங்க காய விட வேண்டாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காய விட்டால் போதும். நல்லா பாருங்க, அப்படி தொட்டால் அப்படி ஹீட்டை அடித்தா போதும் இல்லையா? இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுருந்து எப்பவும் மாதிரி தான் நம்ம இந்த போண்டாக்கெல்லாம் உருட்டி போடுறோமே அந்த மாதிரி தான்.
பெருசாகவும் போட்டுக்கலாம், இல்லை சின்னதாகவும் போட்டுக்கலாம். அவாவா சௌகரியம், அவளுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சுக்க வேண்டாம் கேஸு, ஏன்னா இது உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக போயிடும். அதனால தான் மீடியமாக வச்சுக்கோங்க. முதல்ல மீடியமாக வச்சுன்னு நல்லா ஓரளவுக்கு காயட்டும். எண்ணெய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காஞ்சா போதும். அதுக்கப்புறம் சன்னமாகவே சன்னமாகவே வச்சுட்டு நீங்கள் அதை பொரிச்சு எடுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் பொரிச்சு எடுக்கணும். ஏதோ ஒரு பண்டிகை நாளில் கூட இது போட்டுக்கலாம் நீங்கள். ஏன்னா இதில் வந்து வெங்காயம்லாம் நம்ம போடலையே இல்லையா, அதனால ஒரு போண்டா மாதிரி கூட நீங்கள் வடைக்கு தட்டு வடை தட்டுறதுக்கு பதிலாக சுவாமி நைவேத்தியத்துக்கு மாத்திரம் பருப்பு வடையை போட்டுட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் அது களத்துக்கு பரமாறத்துக்கு கூட இந்த மாதிரி போண்டா கூட நீங்கள் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆற்றுல குழந்தைகள் இருந்தால் பண்ணினா அப்படின்னா கூட இது நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி இந்த போண்டா பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கு வந்து எந்த சட்னி, கார சட்னி, கொத்தமல்லி சட்னி, ஆனியன் சட்னி எது வேணாலும் நல்லாயிருக்கும். இப்படி சுற்றி வர ஒரு பத்து போண்டா வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இப்போது இதை சன் இப்போ வந்து போட்டதையுமே இதை ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். இப்போ நீங்கள் கிளறி கிளறி பண்ணேன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் இது இப்படியே சன்னமாகவே வச்சு நான் கேஸை சன்னமாக தான் வச்சுருக்கேன். நன்னாவே இந்த மாதிரி சுற்றி வர வரட்டும். அதுக்கப்புறமா மெதுவாக திருப்பலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. நன்னாவே வேகணும், பொறுமையாக தான் வேகணும். நிதானமாக போடுங்க, ஏன்னா ரவுண்டு கிடைக்காது, எல்லாம் விண்டு விண்டு போயிடும். ஒரு ஷேப் வரணுமோ நான் போண்டான்னா, அதனால் எல்லாமே ஒன்றுன்னா ஒன்றுன்னா பொறுமையாக திருப்பி போட்டு விட்டு பார்க்கலாம். இப்போது முன்னாடி போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ்ட் ஆகிட்டு வருது. சன்னமாக தான் வச்சுருக்கேன், பொறுமையாக பண்ணுங்க. இது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இந்த இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி, சின்ன ஜல்லிக்கரண்டியை வச்சு அழகாக ஒன்று ஒன்றா திருப்பி திருப்பி விட்டேன்னா ரெண்டு பக்கமும் நல்லாவே ரோஸ்ட் ஆகிடும். இன்னுமே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பாருங்க, நன்னாவே இறக்குற பதத்துக்கு ரெண்டு பக்கமும் பாருங்க நல்லா பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த பெரிய ஜல்லிக்கரண்டியை வச்சு நம்ம எல்லாத்தையும் தோ எடுத்துடலாம்.
இன்னொரு இடம் போட்டுடலாம். அதே மாதிரி தான் பாருங்க, சன்னமாகவே இருக்கட்டும் கேஸு. இது சன்னமாக வச்சு தான் வச்சு பண்ணால் தான் இந்த மாதிரி கலர் கலர் கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் பெருசாக வச்சுனால கருப்பு கருப்பாக போயிடும், சாப்பிட்றதுக்கும் ஒரு மாதிரி கசக்கும், பார்க்கறதுக்கும் ஒரு கருப்பு கலர் ஆகிடும். இது முருங்கை இலை, கொத்தமல்லி இலை எல்லாமே போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்குவாவது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. சும்மா கடையில் இந்த குர்குரி அது இது வாங்குறத விட நம்ம ஆற்றுல இந்த மாதிரி அரைச்சி பருப்பு எல்லாமே நல்ல ப்ரோட்டீன் தானே. இதுவே இன்னொரு ஒரு குறிப்பும் சொல்கிறேன் நான். என்னென்னா, இப்போ நம்ம பச்சரிசி பாதி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் அரை அரை டம்ளர் போட்டோம்னா இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தோசைக்கு நீங்கள் ஆற்றுல எவ்வளோ ஊற வைப்பேன், அரை கிலோ ஊற வைப்பேளா, முக்கால் கிலோ ஊற வைப்பேளா, நாலு டம்ளரா அஞ்சு டம்ளரா அப்படிங்கிற அளவுக்கு சேம் அளவு. ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் கடலை பருப்பு, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு நல்லா கிரைண்டரில் இதே மாதிரி நைஸாக உப்பு போட்டு, உப்பு மட்டும் போட்டால் போதும், உப்பை போட்டு அரைச்சி அதை வச்சுட்டு நீங்கள் தோசை வாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும் தோசை. பட்டு பட்டாக எடுத்து வரும் அப்படியே. இது அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அரைச்சி வச்சுட்டெல்லாம் பாதி மாவு கெட்டியாக இந்த மாதிரி போண்டாக்கு எடுத்துட்டு மீதி மாவை நீங்கள் தோசைக்கு கூட தனியாக நீங்கள் எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது தோசை ரொம்ப நல்லா வரும். அதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். இது பருப்பெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நல்லா ரோஸ்ட்டு கிடைக்கும். பச்சரிசி போட்டுருக்கிறதுனால அதுவும் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் புழுங்கரிசியும் போட்டுக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. நான் போடுவேன், ஆனால் புழுங்கரிசி போடுறவா நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாமே சேம் அளவு போட்டு வெறும் உப்பை போட்டு நீங்கள் வந்து தோசைக்கு அரைச்சி வச்சுருந்தேன்னா ரொம்ப நல்லா இருக்கும் தோசை. அது ஒரு வித்தியாசமான முறையில் தோசை பண்ணுங்களேன் ஒரு நாளைக்கு. இதுவும் நம்ம வந்து இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதுவும் நல்லா கொஞ்சம் வேகட்டும். இதுவும் எல்லாமே அதே மாதிரி சூப்பராக நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆகிடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய முப்பருப்பு முருங்கைக்கீரை போண்டா எல்லாமே எடுத்துட்டேன் நான். பிரமாதமாக இருக்குது. பாருங்க, அதுக்கு ஆப்டாக காரம் சாரமாக கொத்தமல்லி சட்னி அரைச்சிருக்கேன். இதையும் நம்ம இப்போ இங்கே வைப்போம்.
இப்போ நம்ம ஒன்று எடுத்து காமிக்கிறேன் நான். அதெல்லாம் இப்படி எடுத்தாலாம் கர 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 கரன்னு தெரியறது. உள்ளே பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி ப்ரெட்டு மாதிரி இருக்கும் உள்ளே. இப்போது நான் இதை வந்து கொஞ்சமாக எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பா, அல்டிமேட்டுங்க, அல்டிமேட்டு நிஜமாக. இதோட நல்லா சுட சுட டீ பாருங்க, மசாலா டீ போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி காம்பினேஷனில் கொத்தமல்லி சட்னி காரசாரமாக அண்டு இந்த மாதிரி போண்டா சுட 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 சாப்பிட்டு ஒரு டம்ளர் நல்லா ஒரு கப்பு டீ அடித்து எல்லாம் பிரமாதமாக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுத்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ரெசிபியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.